சரி இரு. சரி இரு, நான் ஐயோ, அவனை நானும் கேட்கட்டும். சரி நான்
பேசுவோம். சத்தம் இல்லாத நிகழ்ச்சி இது தேவையில்லை. சத்தமே போடல, இது தேவையா நமக்கு? நம்ம இன்னைக்கு பேசவிருக்கும் தலைப்பு திருவாசகம்.
சரி.
நம்ம எல்லாம் திருவாசகம் படி திருவாசகம் படின்றாங்க இல்லையா?
என் என்துலாம் பார்க்க மாட்டானே அவன். என் செல்லே எடுக்க மாட்டான் ஃபஸ்ட்டு அவன். ஆ, செல்லே எடுக்க மாட்டான் ஃபஸ்ட்டு அவன். ஆனால் என்கிட்ட வந்து கேட்குவான் அவன், என்ன ஸ்டோரி வச்சுக்கிற, என்ன ஸ்டோரி வச்சுக்கிறாரு அப்படின்னு. என்ன ஸ்டோரி வச்ச உனக்கு என்ன போச்சு, என்ன ஸ்டோரி வச்ச உனக்கு என்னடா போச்சு அப்படின்னு சொல்லுவேன்.
திருவாசகரை மணிவாசகர் மணிமணியா எழுதுனால எம்பெருமானுக்கு மணிவாசகர் பேரு. முன்னாடி அவருக்கு வாத ஊரார் பேர்.
ஆ இரு, அவன் நான் ஃபோன் பண்ண நானும் கேட்டேன், அதை வண்டி சொல்லு.
இப்ப அவருக்கு மணிவாசகர்னு பேர் வச்சது யாரு? நம்ம எம்பெருமான் தான். வேற யாரு வைக்க முடியும்? ஒருத்தன் தலையெழுத்து பேரு அட்ரஸ் எல்லாம் மாத்துறது யாரு?
ஆ
சிவபெருமான் தான். அதனால திருவாசகத்தை பற்றி இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம்.
ஆ ஆ
மணிவாசகரை பத்தி பேசுனா நாளும் பத்தாது, பொழுதும் பத்தாது, இந்த பிறவியே பத்தாது எனக்கு.
ம்
அவ்வளவு பேசலாம் அவரை பத்தி. அவ்வளவோ பேசி மாளாத அத்தனை விஷயங்கள்லாம் அவர் வாழ்க்கையில நடந்திருக்கு.
என்னது?
எம்பெருமானை சந்திக்கும் வரை, சந்தித்த பிறகு அவர் திருவடியை அடையிற வரையும் பேசலாம்.
ஆ ம்
பேசணும்னா நாளைக்கு இந்த சிவராத்திரி இல்ல, அடுத்த சிவராத்திரி வரையும் பேசலாம்.
ஆ
ஆனா சுருக்கமா நம்ம பேசுவோம். மணிவாசகர் வந்து
ஆ
இருக்கிற அறுபத்தி மூணு நாயன்மார்களில் வரமாட்டார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் அல்லாத ஒரு அடியார் அவர்.
சரி நான் கேட்குறேன்.
அறுபத்தி மூணு நாயன்மார்கள். அப்ப அறு அவர் நாயன்மார் இல்லையம்மா, அவர் அறுபத்தி மூணு பேர்ல வரலன்றியே, அப்ப அவர் அடியார் இல்லையான்னா அடியாருக்கெல்லாம் மேல் அவரு. அடியாருக்கு மேலன்னா எப்படி சீஃப் செக்ரட்டரியா நம்ம சுந்தரர் மாதிரி அப்படின்னா, அம்பாள் திருவாதிரை அன்னைக்கு நம்ம தில்லையில இடது பக்கமா வருவா ஊர்வலத்துல.
சரி ஆ ஆ ஆ
நடராஜர் பெருமான் கூட இடது பக்கமா திருவாதிரை அன்னைக்கு ஊர்வலத்துல வருவா. அம்பாள் இடது பக்கமா தான் வருவா, மணிவாசகர் வலது பக்கமா வருவார். மீதி அறுபத்தி மூணு நாயன்மார்களும் எம்பெருமானுக்கு பின்னாடிதான் வருவாங்க.
சரி இரு, ஓட்டானுக்கு இது பண்ணா வச்சுக்கோ. கே ரீட்டானுக்கு இது பண்ணா கேட்குறேன்.
அப்ப எவ்வளவு நிகர்? Sivakami is equal to Manivasagar. சிவகாமியும் மணிவாசகரும் ஒண்ணுதான். அவ்வளவு பெரிய இடம் வாங்கினார். எவ்வளவு பெரிய பேர் தெரியுமா? சும்மா எடுத்து கொடுத்துட்டு வர இடத்த அவரு ஏன் எனக்கு கொடுக்கல, ஏன் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கல? அதுக்கு நம்ம இன்னும் பக்குவப்படல. அவர் எவ்வளவு பக்குவப்பட்டிருந்தா மணிவாசகர் is equal to சிவகாமின்னு இடம் கொடுத்திருப்பாரு எம்பெருமான். தன் மனைவிக்கும் அவருக்கும் ஒரே இடம். இவ ஒரு மனைவினா இவர் ஒரு மனைவிதான், உண்மையிலேயே மனைவிதான், இன்னொரு மனைவிதான் மணிவாசகர்.
ஆ சரிண்ணா.
அழுது அழுது அடி சேர்ந்த ஒரு மணிவாசகர். என்ன ஒரு காதலன் ஒரு காதலி அப்படி பேசுவோம், அப்பதான் ஈஸியா புரியும், இந்த காலத்து மக்களுக்கும் புரியும். காதலன் காதலியை பிரிஞ்சுட்டாங்க.
ரெண்டு நாள் வாழ்ந்தான், பார்த்தான், பேசலாம். அதுக்கப்புறம் அவன் கான்டாக்டே இல்லைன்னா அந்த பொண்ணோட நிலைமை என்ன? எப்படி எல்லாம் அழுது புலம்புவா, எங்க போனானோ, எப்ப வருவானோ மாட்டானா, எப்ப வருவான் அப்படின்னு அழுவா இல்லையா? அந்த அழுகை தமிழ் தான் திருவாசகம். தன் கணவனை எண்ணி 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 ஒரு பெண் எழுதுவதை போல எழுதிய அந்த நூல் திருவாசகம். அதுக்குதான் அதுக்கு பேரு தேன்னு வச்சாங்க. தேன்னா என்னம்மா அவ்வளவு பெரிய விஷயமா? அது ஒரு வண்டுலோட எச்சில். அது என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, தேனுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஏன் இருக்கிற எல்லாத்த விட தேனை கொண்டு வந்து எம்பெருமானுக்கு அபிஷேகம் பண்றோம்? எச்சில் தானே. பூவே மூணு மணிக்கு தான் பறிக்கணுமா? எப்போ வண்டு போய் தேனை எடுக்காததுக்கு முன்னாடி பூ பறிச்சு எம்பெருமானுக்கு சாத்தணுமா? ஆனாலும் தேன் வந்து எச்சிலா இருந்தாலும் எம்பெருமானுக்கு சாத்துறோம். என்ன காரணம் அப்படின்னா, தேன்ல விழுந்த எதுவும் கெடாது. தேன்ல விழுந்த எதுவும் கெடாது, தேனும் கெடாது. ஒரு நெல்லிக்காய் தேன்ல போடுங்க, கெடாது. ஒரு எறும்பு தேன்ல விழுந்துருக்கட்டுமே, எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த எறும்பு கெட்டிருக்காது, அங்கேயே தான் இருக்கும். திருவாசகம் படிப்போர் வாழ்க்கையை கெடாமல் பார்த்துக்கும். தேன் வந்து தானும் கெடாது, அடுத்தவங்களையும் கெடுக்காது. அதனாலதான் திருவாசகம் எனும் தேன். திருவாசகத்திற்கு உருகாதார் வேறு ஒரு வாசகத்திற்கும் உருகாதார். எம்பெருமானே திருவாசகத்தை உருகிட்டார், நம்மளா ஏமாத்துறோம். இருக்கின்ற அத்தனை நூல்களும், இருக்கக்கூடிய அத்தனை ஆகம நூல்களும் ஒரு பக்கம் வச்சா இந்த திருவாசகத்தை மட்டும் ஒரு பக்கம் வைக்கலாம். நிகரமா வச்சா நிகரம் ஆயிடுமான்னு ஆகாது. தராசு எந்த தராசு கீழே இருக்கும்? இந்த திருவாசகம் வச்ச தராசு கீழே இருக்கும். மத்த தராசெல்லாம், மத்த நூல்கள் இந்த தராசெல்லாம் மேல நிற்கும். அந்த மாதிரி நிகரில்லாத நூல். மத்த எல்லா நூல்களும் இறைவனுக்காக அடியார்கள் எழுதியது. ஆனா திருவாசகம் மட்டும் இறைவன் நமக்காக எழுதியது. ஆமாங்க, அவர் நேர்ல வந்து மாணிக்க வாசகர்கிட்ட கேட்டு இறைவனே எழுதி அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் எழுதியதுன்னு திருக்கையெழுத்திட்டார் நூல் திருவாசகம். அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். பேர்பட்ட நூலை படிச்சா என்ன வரும் அது தெரியணுமா இல்லையா? அது வரும், இது வரும். படிச்சா என்னமா வரும்? எனக்கு பதவி வருமா? வரும். பொண்டாட்டி வருவாளா? வருவா. புள்ள வருமா? திருவாசகம் படிச்சா எனக்கு குழந்தை பிறக்குமா? குழந்தை இல்லாத இருக்கிறம்மா, திருவாசகம் ஓதினால் குழந்தை பிறக்குமா? வரும். ஏமா எனக்கு படிக்க தெரியலமா, எப்படிமா படிக்கிறது? படிக்கிறவங்க கூடயாவது பேச வச்சு பேச்சுவார்த்தை வச்சுக்கோங்க. அவங்களாவது படிச்சு நாலு விஷயம் சொல்லுவாங்கல்ல, இப்படி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. பாருங்களேன், உங்களுக்கெல்லாம் எம்பெருமான பாக்குறது குடுப்பனை இருக்குது, எனக்கு கிடைக்கல, எனக்கு கிடைக்கல. அந்த மாதிரி திருவாசகத்தை ஓதுவார் கெட்டதாக சரித்திரமே இல்லை. படிச்சால் இல்ல, கேட்டால் கூட போதும், எல்லாமே கொடுக்கறதுக்கான பதிகம் திருவாசகத்துல இருக்குது. அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
திருவாசகத்தை ஒரு சமயம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு நான் சொல்றது, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுல நான் சொல்றேன். அப்போ ஒரு சமயம் ஜி யு போப்னு ஒரு கிறிஸ்டியன் இருந்தார். அவர் ஒரு கிறிஸ்டியன் மத போதகர், அப்படின்னா மத பரப்பாளர். அவர் கிறிஸ்டியானிட்டிய மக்களுக்கு எடுத்து சொல்லி அந்த அந்த இனத்துல அவங்களை எல்லாம் சேர்த்தக்கூடிய ஒரு ஆள். அவர் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னா, நம்ம இந்தியாவுக்கு ஒரு சமயம் வர்றாரு, விஜயமாகறார். இந்தியாவில வந்து கிளம்பும் போதே பல பைபிள்கள் எல்லாம் ஜெராக்ஸ் போட்டு எடுத்துன்னு வந்துட்டார். ஒண்ணு தெரியுங்களா, நம்ம நாட்டுல ஜெராக்ஸ் மிஷின் வந்த புதுசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சுல ஜெராக்ஸ் மிஷின் வந்த